Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 97 Z 7362 Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது, டாப் இல்லை. ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரிஜினல் டயர் தான். பேக் டயர் ரெண்டும் ரீபோல்ட்டு, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். டிஸ்க் எல்லாமே நல்லாயிருக்கு, அந்தளவுக்கு தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இன்ஜினு, க்ரௌண்ட் சவுண்டு எல்லாமே 100% நல்லாயிருக்கு. நான் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது நீங்களும் நேரில் வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். பெரிய ஹவுசிங்கு, வண்டியும் நல்லா கிளியராக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, வாட்டர் டேங்க்கு, டிப்பரு, ட்ரைலரு, ரொட்டேட்டரு, கலப்பை எதுவாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு பாருங்கள், ஊக் செட்டும் இருக்குது. வண்டி மற்றபடி கிளியராகவும் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை, ஆர்சி கையிலே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா 2019 வண்டியோட ரேட்டு வந்து 4,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டியை அட்வான்ஸ் பண்ணி வண்டியை எடுத்துக்கலாம். வண்டி நல்லா கிளியராக இருக்குது பாருங்கள். 19 மாடல் அப்படிங்கிறதுனால ஹவர்ஸ் ஓடி இருக்கும், ஒரு 3000 ஹவர்ஸ் பக்கம் ஓடி இருக்கும். நீங்கள் உங்களுடைய CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுப்பாங்க. 19 மாடல் அப்படிங்கிறதுனால 3.5 லட்ச ரூபாய் அப்படிங்கிறது கேரண்டியாக கிடைக்கும். அதுக்கு உங்களுடைய ட்ராக் அப்படிங்கிறது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பண்ணித்தர முடியும். வண்டி 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். TN 97 Arni ரிஜிஸ்டரில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை, டாப் இல்லை, பம்பரு ஊக்கு எல்லாமே இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் original tyre, back tyre rebel tyre தான். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜின் க்ரௌண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்தால் நீங்கள் அமௌண்ட்டு கட்டினா எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியே நான் வீடியோவில் போட்டிருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியை வந்து RC, engine number, chassis number எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 பூமிபுத்ரா 19 மாடல் பெரிய ஹவுசிங் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.